வணக்கம் நண்பா. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஒரு ஆப்டிக் ஃபைபர் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ஆடியோ வந்துட்டு டிரான்ஸ்மிட் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் நாம் வந்துட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதை வந்துட்டு ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார் யூடியூப்பில். ஸோ அவர் இதை பார்த்தேன், ப்ரோ நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நானும் ட்ரை பண்ணேன். பட் அது எப்படி ஒர்க் ஆச்சா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். அந்த நான் வந்துட்டு இதை எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுக்கு சின்ன சின்ன காம்போனன்ட்ஸ் தான் தேவைப்படும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றது அப்படியே இடையில நான் சொல்கிறேன், ஓகேங்களா. அதனோட சர்க்யூட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு சின்ன ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி செலவு பண்ணி இந்த ரெசிஸ்டர் டயோடு அப்புறம் எல்இடி இந்த மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு நூறு இரநூறு செலவு பண்ணி கொஞ்சம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஆம்ப்ளிஃபையர் போர்டெலாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சிம்பிளான ப்ராஜெக்ட்டு தான். ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சி உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ வாங்க அதை எப்படி நான் மேக் பண்ணேன் அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அது வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத ஒரு டெமோ காமிச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டேபிள் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா அதை இதையும் பண்ணுவேன், ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சு பார்ப்பேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சோலார் வந்துட்டு நைன் வோல்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்குற நைன் வோல்ட்டு இங்கே வந்துட்டு டூ வோல்ட்டாக இந்த ஒரே ஒரு சிம்பிள் எல்இடிக்கு சாரி சிங்கிள் எல்இடிக்கு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ப்ளஸ் மைனஸ் அவுட்புட் எடுத்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த வோல்டேஜை வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்காக டயோடு பார்த்திங்கன்னா தேவைப்பட்டுச்சு. நானும் என்னென்னமோ யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த ஒரு போர்டு ஒன்று கிடந்துச்சு. இதில் வந்துட்டு வோல்டேஜ் கொடுத்து அவுட் எடுக்கும்போது டூ வோல்ட்டாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு கிடச்சிது. ஓகேன்னு இதையும் யூஸ் பண்ணிட்டேன். அதே நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறது வோல்டேஜ் ரெகுலேட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம கொடுக்குற நைன் வோல்ட்டை டூ வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும், ஓகேங்களா. இதுதான் கான்செப்ட்டு. அந்த தென் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஆடியோ அவுட்புட் எடுக்க போகிறோம். ஸோ அந்த இதுக்கான டயக்ராம் வந்துட்டு நான் கொடுக்குறேன், ஓகேங்களா. ஸோ இது வந்துட்டு ஒரு டெர்மினலில் வந்துட்டு ரெண்டு டெர்மினல் எடுக்கிறோம், ஓகேங்களா. லெஃப்ட் அண்ட் ரைட்டு பார்த்திங்கன்னா எடுக்கணும், இல்லைனா கிரவுண்டும் ரைட் ஆர் லெஃப்ட்டு பார்த்திங்கன்னா இதுலேருந்து எடுக்கிறோம். அவுட்புட் எடுத்து நம்ம பவரோட மைனஸில் கொடுத்துட்டு அண்ட் then ப்ளஸ்லேருந்து நம்ம இன்புட் எடுத்து அதை பார்த்திங்கன்னா நம்ம வோல்டேஜ் ரெகுலேட்டரில் கொடுத்து குறைச்சி நமக்கு பார்த்திங்கன்னா டூ வோல்டேஜாக மாற்றுறோம், ஓகேங்களா. டூ வோல்டேஜாக மாற்றிட்டோம் அப்படின்னா நாம் இங்கே கொடுக்குற ஆடியோ சிக்னல்ஸை பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கேப்சர் பண்ணிவிட்டு நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சாங்காக பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணோம். இப்போ நான் வந்துட்டு என்னோடய டேப்பில் வந்துட்டு சாங் வச்சுக்கிறேன். சினிமா சாங் தான் வச்சுருப்பேன். இப்போது என்ன பாட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்களே படிச்சுக்கோங்க. அப்படின்னு அதை வந்துட்டு ப்ளே பண்ணிடுறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இங்கே எல்இடி வந்துட்டு க்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்துட்டு ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணிக்கிறேன். எல்இடி க்ளோ ஆகுதுங்க, ஓகேங்களா. ஸோ இங்கே இந்த சைடு நான் ப்ராஜெக்ட்டுக்கு என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா சோலார் பேனல், ஓகேங்களா. இந்த சோலார் பேனல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த எல்டிஆராக ஒர்க் ஆக போகுது. லைட்டை பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு சென்ஸ் பண்ணி இங்கே ஆடியோ ஆம்ப்ளிஃபையர் கொடுக்க போகுது.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு நூறு இரநூறு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் பல்காக வாங்கினேன். ஓகேங்களா? பல்காக வாங்கினா நூறு இரநூறு வரும். சிங்கிளாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டு பத்து ரூபாக்குள்ளேயே போயிடும். இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு கிரவுண்ட் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைவ் வோல்டேஜ் இன்புட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்பீக்கருக்கான அவுட்புட் எடுக்கிறோம். ஓகேங்களா? இங்கே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஸ்பீக்கர் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டு நான் எடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஏன் பாடலை அப்படின்னா நான் வந்துட்டு இங்கே ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஃபைவ் வோல்டேஜ் கொடுத்தோன்னு வைங்களேன், இது ஆன் ஆகிக்கும். நமக்கு இப்போ இதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு வோல்டேஜ் வந்துட்டு போகும் இல்லையா, சோலார் பேனல்லேருந்து லைட் எரியுது இல்லையா, அதனால் நமக்கு ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா வைப்ரேட் ஆகும். ஓகேங்களா? அதை இப்போ நம்ம எடுத்து வைப்போம் நம்ம எல்இடிக்கு நேராக. இப்போ சாங்ஸ் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிரும். கேட்டிங்கனாலே தெரியும் பாட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லைட்டை பார்த்திங்கன்னா திருப்புவோம். இங்கே எரிஞ்சிட்டு இருக்கிற லைட்டை திருப்பினோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா பாட்டு பாட ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? இதுதான் ப்ராஜெக்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் வந்துட்டு இதை வந்துட்டு தடுத்து வச்சுருக்கேன். இங்கே என்சிஎஸோட சாங் ஒன்று ஓடிட்டுருக்கு. இதை நான் வந்துட்டு எடுக்கிறேன் அப்படின்னு வைங்களேன், அதை வந்துட்டு சாங் வந்துட்டு பாட ஆரம்பிச்சிரும்.
Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on we'll go.
இப்போ நான் வந்துட்டு எல்இடியை மறைக்கிறேன்னு வைங்களேன், அது வந்துட்டு சாங் வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கு இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு. இதுக்கு நம்ம லைட் மூலமாக பார்த்திங்கன்னா, அதாவது ஆப்டிக் மூலமாக நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சாங்கை வந்துட்டு டிரான்ஸ்மிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை நாமளே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on, through the wastelands, through the and on.
இப்போ இந்த எல்இடியை பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சிம்பிளாக பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்லேருந்து அப்படியே கழட்டி விட்டோம் அப்படின்னா ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? அந்த இதுலேருந்து எவ்வளோ வோல்டேஜ் இன்புட்டெல்லாம் வருது, நம்ம எல்இடிக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா காமிச்சிடலாம். அதே சாங் ப்ளே ஆகும்போது நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் வந்துட்டு இங்கேருந்து இங்கே போகுது, அதே இங்கேருந்து இன்புட் எவ்வளோ எடுத்து கொடுக்குது அப்படின்றதெல்லாம் நான் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதையுமே நம்ம இன்டெப்த்தாக கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேசரை வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது லேசர் பார்த்திங்கன்னா ஃபியூஸ் போயிடுச்சு. ஓகே, நம்ம இதுக்கான வோல்டேஜ் டிஃப்ரென்ஸை மட்டும் மெஷர் பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மோர் அண்ட் மோர் வீடியோஸ் இது போல் போடலாம். ஓகேங்களா? ஒவ்வொன்றும் நம்மளால் செய்ய முடிஞ்ச பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா செஞ்சு பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ வாங்க வோல்டேஜ் மெஷர்மெண்ட்டுக்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மல்டிமீட்டரில் டுவெண்ட்டி வோல்டேஜ் அப்படின்னு செட் பண்ணிட்டோம். ஸோ வந்து இதுலேருந்து எவ்வளோ வோல்டேஜ் நமக்கு சோலார்லேருந்து கிடைக்கிது அப்படின்னு பார்த்துருவோம். ஆல்ரெடி சோலாரில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு நைன் வோல்ட் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். அந்த இதுலேருந்து அவுட்புட் எவ்வளோ வருது அப்படின்னு செக் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் வச்சுருவோம். ப்ளஸ் மைனஸ் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா டூ வோல்டேஜ் வந்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா? அந்த நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட்டில் கனெக்ட் பண்ணுறோன்னு வைங்களேன், அது வந்துட்டு டேரெக்டாக டூ வோல்ட்டாக க கம்மியாயிருங்க. அது வந்துட்டு எப்படி ஆகுது அப்படின்றது எனக்கும் புரியலை. அது எப்படி வோல்டேஜ் வந்துட்டு ரெகுலேட் ஆகுது அப்படின்றது எனக்கும் தெரியலைங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம எந்த ஒரு லோடுமே இல்லாமல் கொடுக்குறோம் அப்படின்னு வைங்களேன். இப்போ எயிட் வோல்டேஜ் அப்படின்ற மாதிரி வருதா? இப்போ பாருங்களேன், நான் வந்துட்டு அப்படி அந்த எயிட் வோல்டேஜ் அப்படியே பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்துட்டு நான் எல்இடியை கனெக்ட் பண்ணுறேன். இப்போ டூ வோல்டேஜாக கம்மியாயிடுச்சுங்க, டூ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்ற மாதிரி கிடைக்குது. இது வோல்டேஜ் வந்துட்டு நார்மலாக எரியறதுக்கான ஒரு வோல்டேஜ் தான். ஓகேங்களா? அந்த இதை வந்துட்டு ஓகே ஆகிடுச்சு. அந்த நம்ம வந்துட்டு இதில் எந்த எல்இடி வேணால் யூஸ் பண்ணலாமான்னா, லைட்டு வந்து எது பிரைட்டாக இருக்கோ அந்த எல்இடி ஒயிட்டாக இருக்கலாம், ப்ளூவாக இருக்கலாம், ரெட்டாக இருக்கலாம், இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மங்கின மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த எல்இடியெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு ஒர்க் ஆகாது. ஸோ கொஞ்சம் பிரச்சனை வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்சிஎஸோட சாங் வந்து ப்ளே பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை ஆன் பண்ணிடுவோம், ப்ளே பண்ணுவோம். அதுக்கப்புறம் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா சோலார்லேருந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு நம்ம வந்துட்டு செக் பண்ணணும். ஓகே, இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இப்போ சாங் பார்த்தீங்கன்னா கேட்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டு ப்ராப்ளம் வைப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் அப்படின்ற மாதிரி வோல்டேஜ் வருதுங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி வச்சுட்டேன். மல்டிமீட்டரை கவனிங்க, டூ பாயிண்ட் எயிட். ஓகேங்க, கரெக்டாக வருது. நம்ம இப்போ அதை மறைச்சிருவோம் சாங் வச்சுட்டு. டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் அப்படின்ற மாதிரி வோல்டேஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராப் ஆகுது. ஆனால் டூ வோல்ட் அப்படின்றது இதில் கன்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. அது எப்படி வருதுன்னு எனக்கும் தெரியாதுங்க. அந்த இதெல்லாம் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால் ரெடி பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது போன்ற ப்ராஜெக்ட் நீங்களும் பண்ணி பாருங்கள். இதுக்கான டயக்ராம்ஸ் எல்லாம் இடையில நான் ஆட் பண்ணுறேன். தென் நான் வந்துட்டு ஒரு ஆப்டிக் ஃபைபரில் ஒரு சாங்கை வந்துட்டு ட்ரான்ஸ்மிட் பண்ணுறது, டேட்டாவை ட்ரான்ஸ்மிட் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம லேர்ன் பண்ணியிருப்போம். அண்ட் then இதை வந்துட்டு நீங்கள் வேறு எங்காச்சும் இருந்து கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் சாங்ஸ் வந்துட்டு ஆப்டிக் வழியாக ப்ளே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லாவும் சாங் ப்ளே ஆகும். ஓகேவா? So thank you friends. Next நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye, take care.